வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறையில் அழிந்து வரும் குதிரையேற்ற கலையை மீட்டெடுக்க புது முயற்சி. குதிரையேற்ற பயிற்சியில் மாணவ மாணவிகள் ஆர்வமாக கலந்து கொண்டனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை. நாகரிக மோகத்தில் வளர்ந்து வரும் உலகில் விதவிதமான வாகனங்கள் சாலையில் அணிவகுக்க ஆரம்பத்தில் இருந்த குதிரை வண்டிகளை காண்பதும் குதிரையில் அமர்ந்து செல்வதையும் பார்ப்பது அரிதாக போனது. இந்நிலையில்தான் அழிந்து வரும் குதிரையேற்ற கலையை மீட்டெடுக்கும் முயற்சியாக திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் இலவச குதிரை ஏற்ற பயிற்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாணவ மாணவிகள் ஆர்வமாக கலந்து கொண்டு குதிரையில் எப்படி ஏற வேண்டும், அதில் அமர்ந்து எப்படி சவாரி செய்ய வேண்டும், குதிரையை எப்படி ஓட்ட வேண்டும் என்பது குறித்து தெரிந்து கொண்டனர். மேலும் 8 போன்ற வடிவிலும் பல்வேறு நிலைகளிலும் குதிரையில் அமர்ந்து பயிற்சி பெற்றனர். பின்னர் பயிற்சி முடிந்து மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. குதிரையேற்ற பயிற்சி நிகழ்வில் பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டனர்.
சார், இங்கே பாருங்க, கேமரா பாருங்க அப்படியே.
ஒரு இதில் சீல் இருக்கு பாருங்க பெட்டியில். அனைவரும்.
மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. குதிரையேற்ற பயிற்சி நிகழ்வில் பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.